கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற அந்த சோக நிகழ்வுகள் மீண்டும் என்பதை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் நான் பங்கேற்றிருக்கிறேன் நிறைவாக நமது பெருன்பிற்குரிய தலைவர் தொடர் திருமாவர்கள் பேச இருக்கிறார் அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேச இருக்கிறார் மேடையில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் எல்லோருக்கும் வணக்கம் பெரும் திரளாக திரண்டிருக்கிற நண்பர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே கடுமையான உழைப்பிற்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாநில கட்சியாக இங்கே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒரு நூற்றாண்டு கால கட்சியின் சார்பில் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தல் ஆணையம் அங்கீகரிப்பதற்கு முன்னால் அதற்கு முன்னாலேயே தமிழக மக்கள் விடுதலை சிறுத்தையை ஒரு அரசியல் இயக்கமாக தமிழ் மண்ணில் அங்கீகரித்து விட்டார்கள் என்பதை நான் மிகுந்த அழுத்தத்துடன் பதிவு செய்ய விரும்புகிறேன் இடதுசாரிகளுடன் நெருக்கமான பயணத்தில் தந்தை பெரியார் டாக்டர் அம்பேத்கர் காரல் மார்க்சின் கருத்துக்களை தனதாக்கிக் கொண்டு தனது இயக்கத்தின் கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் தமிழ் மண்ணில் களமாடுகிற பொழுதே இது ஒரு தமிழ்நாட்டிற்கு தேவையான அரசியல் இயக்கம் என்பதை தமிழக மக்கள் அங்கீகரித்து விட்டார்கள் என்பதையும் இந்த வேளையில் இருந்து நான் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன் நாம் நடத்துகிற இந்த போராட்டம் தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என்பதற்கான போராட்டம் அல்ல தமிழக அரசை கண்டித்த போராட்டம் அல்ல நாம் முரண்படுகிறோம் தமிழக அரசுடன் அந்த முரண் அல்ல மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் முரண்படுவது முரண் சகோதரர் அண்ணாமலை இந்த அரசுடன் முரண்படுவது முரண் வெறுப்பு காழ்ப்பு கசப்பு நம்மால் சொல்ல முடியும் இந்த மேடையில் அரசின் மீது எந்த காழ்ப்பும் எந்த கசப்பும் எந்த வெறுப்பும் நமக்கு இல்லை என்பதை நம்மால் வெளிப்படையாக சொல்ல முடியும் ஆனால் அதே நேரத்தில் மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது எளிய மக்கள் ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அரசை ஆதரிக்கிறோம் அரசுக்கு அருகில் இருக்கிறோம் என்பதற்காக அதை கண்டிக்க தயங்காத கட்சியும் இந்த கட்சிகள் மேடையில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே அழுத்தமாக சொல்லுங்கள் தொழிலாளர்களுக்கும் அரசுக்கும் பிரச்சனை ஆகிற பொழுது நாங்கள் எந்த பக்கம் இருக்க முடியும் ஊழியர்களுக்கும் அரசுக்கு ஒரு பிரச்சனை போது நாங்கள் எந்த பக்கம் இருக்க முடியும் எளிய மக்களுக்கும் அரசுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது நாங்கள் கண்களை மூடிக்கொண்டு சொல்கிறோம் நாங்கள் ஊழியர்கள் தொழிலாளர் பக்கம் எளிய மக்கள் பக்கம் என்பதை அழுத்தமாக சொல்கிறோம் எனவே இதை தமிழ்நாடு முதல்வரும் உணர்கிறார் எனவே அவர் பகையாக இதை எடுத்துக்கொள்ள மாட்டார் இங்கே நடைபெற்றிருப்பது சோகம் நாங்கள் சென்று பார்த்தோம் இது மீண்டும் ஏற்படக்கூடாது மனித வனங்களை கலாச்சாரப்படுத்த வேண்டும் ஒரே நொடியில் இந்த போதை பழக்கத்தை முடிவு கொண்டு வர முடியாது உலகம் முழுவதும் நீக்க வர பரவி இருக்கிறது கௌதம புத்தர் காலத்தில் துவங்கியது டாக்டர் அம்பேத்கர் முன்மொழிந்தார் மகாத்மா காந்தி அரசியல் இதை முன்னெடுத்தார் கல் கூடாது என்று சொன்னபோது ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி வீழ்த்தினார் தந்தை பெரியார் ஒரு நீண்ட நெடிய போராட்டம் தான் இது பெரும் பங்களிப்பை செலுத்த முடியும் என்று டாக்டர் அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையிலே சொன்னார் மனித மனங்கள் கலாச்சாரப்படுத்தாமல் வெறும் போதனைகளில் சட்டங்களில் மதுவை ஒழித்துவிட முடியாது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம் எனவே ஆண்மரங்களை கலாச்சாரப்படுத்த வேண்டும் கல்விப்படுத்த வேண்டும் அறிவியலமாக சிந்தனைகளை உருவாக்க வேண்டும் அத்தகைய மனங்களில் தான் போதை பழக்க வழக்கங்கள் உலர்ந்து உதிரம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம் ஆனால் அரசு பொறுப்பேற்க வேண்டும் முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிறார் அதுதான் மகிழ்ச்சி முதல்வர் தவறு செய்திருந்தால் அச்சமில்லாமல் கண்டிப்போம் அது ஜனநாயகம் அதை அவர் தவறாக எடுத்துக்கொள்ளக் கூடாது எடுத்துக்கொள்ள மாட்டார் ஆனால் முதல்வர் தனது பொறுப்பிலிருந்து இருந்து விலகி செல்லவில்லை சட்டபூர்வமான உருவமான நடவடிக்கை எடுத்திருக்கிறார் ஆனாலும் பொறுப்பு யார் காவல்துறை மட்டுமல்ல மாவட்ட ஆட்சியர் சமூக விரோதிகள் இந்த கூட்டணி தான் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைக்கிறது இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது உலகத்தின் தலை சிறந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் ஏன் நெருக்கடிக்குள்ளாகிறது யார் இதற்கு காரணம் என்று ஒரு கமிட்டியை போட்டார்கள் அந்த கமிட்டிக்கு பெயர் ஹோரா கமிட்டி அதன் அறிக்கை இன்றைக்கும் இருக்கிறது இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைப்பது உலகத்தில் சுடர் விடுகிற இந்த மகத்தான நாடாளுமன்ற ஜனநாயகத்தை யார் நெருக்கடி கொள்ளாகிறார்கள் ஏன் பொது வாழ்வில் மக்பியாக்கள் குண்டர்கள் தலையிடுகிறார்கள் அதிகார வருகம் ஏன் அவர்கள் பக்கம் சாய்கிறது இதை தீர்ப்பதற்கு என்ன வழி என்று ஆய்வு செய்து அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள் ஹோரா ஓராக்கமிட்டு இன்றைக்கும் நீங்கள் சென்று பாருங்கள் கூகுளில் அது மூன்று பேரை குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் ஒன்று தவறான அரசியல்வாதிகள் இன்னொன்று தவறான அதிகாரிகள் இன்னொன்று சமூக விரோதிகள் இவர்கள் இந்த மூன்று பேர் கூட்டணி தான் டெல்லி நாடாளுமன்றம் துவங்கி இந்த சென்னை வீதி வரை வாழ்வியலை நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைக்கிறது அந்த ஓரா கமிட்டியில் சகோதரர் அண்ணாமலை கோபப்படக்கூடாது உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்களும் கவர்னரும் படிக்க வேண்டும் மிகுந்த பணியோடு சொல்கிறேன் அந்த ஓரா கமிட்டியில் குண்டர்கள் சகதோரின் பட்டியலில் உங்கள் கட்சி தான் முதல் இடத்தில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறது அதற்காக நீங்கள் குறை எழுப்பக் கூடாது எழுப்பலாம் ஜனநாயக உருவமாக ஆனால் அந்த தார்மீகத்தை நீங்கள் எழுந்து விட்டீர்கள் உபியில் குஜராத்தின் மதுவிலக்கில் எத்தனாயிரம் பேர் சென்றிருக்கிறார்கள் ஒரு அறிக்கை நீங்கள் தர முடியுமா போதை பழக்கத்தினுடைய நுழைவாய் குஜராத் இருக்கிறதே ஆளுநர் மறுப்பாரா எனவே நீங்கள் தார்மீகத்தை இழந்தவர்கள் ஆனால் எங்களுக்கு உரிமை இருக்கிறது நாங்கள் கண்டிக்க முடியும் நாங்கள் குரல் எழுப்ப முடியும் இறைவனான் கண்டிக்கிறோம் குரல் எழுப்புறோம் உங்களுக்கும் எங்களுக்கும் பிரித்த இடையிலே இன்னொரு சொல்கிறார் நான் முடிக்க விரும்புகிறேன் அதிகம் பேச விரும்பவில்லை பெரிய தலைவர்கள் பிரபலமான தமிழர்கள் தலைவர்கள் அவர்கள் செல்போனில் இந்த கைபேசியில் தினந்தோறும் அவர்கள் பேசுகிறார்கள் அவர்கள் சொல்லுகிறார் குடிகாரர்களுக்கு பத்து லட்சமா மீனவர்கள் இருந்தால் மூன்று லட்சம் ராணுவ வீரர்கள் இருந்தால் அவர்களுக்கு குறைவான தொகை ஆனால் குடிகார குடிகாரர்களுக்கு பத்து லட்சமா இருக்கிறார் இறந்து போனவர்களை குடிகாரராக பார்க்கிறார்கள் அரசியலில் பெரும் பிழை இது அரசியலில் இன்னும் உயரத்திற்கே நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் இந்த சொல்லாடல் காட்டுகிறது இறந்து போனவர்கள் குடிகாரர்கள் என்று நீங்கள் கடந்து செல்கிறீர்கள் நாங்கள் தொழிலாளர்கள் என்று பார்க்கிறோம் சமூகத்தில் யாரும் செய்ய முடியாத தொழில் செய்கிறார் பெத்த பிண செத்து போன பிறத்தை உன்னால் சுமக்க முடியுமா சுமக்கிறவன் அவன் ஆழ்கடலுக்கு சென்று முத்தெடுக்கிறவன் அவன் தான் கட்டி தங்கத்தை வெட்டி எடுக்கிறவன் அவன் தான் இந்த சாலைகளை போடுகிறவன் அவன் இந்த காணுகிற மேன்மை எல்லாம் எல்லாவற்றுக்கும் உழைப்பு அவன் தான் அவனா அவனது உழைப்பால் அவன் பாதித்திருக்கிறான் அவ்வளவுதான் இந்த பத்து லட்சம் யார் வீட்டு பணம் என்று அவர் கேட்கிறார் யார் வீட்டு பணம் சொல்லுங்க அம்பானி வீட்டு பணமா இந்துஜா வீட்டு பணமா கவர்னர் வீட்டு பணமா மக்கள் பணம் மக்கள் என்றால் யார் அவன் தான் உண்மையான மக்கள் அவன் வெல்த் கிரியேட்டர்ஸ் செல்வ வளங்களை உருவாக்குவது கார்ப்பரேட் நிறுவனங்கள் அல்ல முதலாளிகள் அல்ல இயற்கையில் உழைப்பை செலுத்தி இயற்கையை மரண தூக்கத்தில் இருந்து தட்டி எழுப்புபவரே இந்த தொழிலாளிதான் இவன் தான் செல்வ வளங்கள் அவன் தவறால் அவன் பாதிக்கிறார் அவருக்கு நிதி தருவது யாருடைய பணம் அல்ல அவன் பணம் தான் உழைக்கிற மக்கள் தான் செல்வ வளங்களை தருகிறார்கள் உழைக்கிற மக்கள் தான் அதிகாரத்தையும் தருகிறார்கள் எனவே பத்து லட்சம் என்பது யார் வீட்டு பார்க்கலாம் எடுத்து தந்தது அல்ல அவன் பணம் அது எனவே நீங்கள் அப்படி அப்படி வேண்டும் பார்க்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம் அண்ணாமலை இன்று கூட அந்த தொலைபேசியை நான் பார்த்தேன் என்ன சொல்றது கம்யூனிஸ்டுகள் எங்காவது நாய் செத்து போனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் குதிப்பார்கள் என்ன சொல்லாடல் என்று நமக்கு புரியவில்லை ஒரு கட்சியின் தலைவர் நாய் இறந்து போய்விட்டால் அந்த நாயை ஒரு இடத்தில் கொண்டு செல்லுங்கள் என்று மாநகராட்சிக்கு இன்றைக்கும் கொடிபிடித்து கம்யூனிஸ்டுகள் போராடுகிறது என்பதை சொல்லாமல் அவர் என்று நமக்கு தெரியவில்லை அந்த பணிகளில் நாங்கள் இன்றைக்கு ஈடுபடுகிறோம் என்ன சொல்லாடல் இது கம்யூனிஸ்டுகள் விடுதலை சிறுத்தைகள் எதிர்கட்சி தலைவர் சொல்கிறார் பேருக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார் திருமாவர்கள் இதை சொல்லுவது முன்னாள் முதல்வர் ஒரு பேருக்கு ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள் இப்படி சொல்கிறார்கள் நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் உங்கள் குரலில் எங்களால் இந்த அரசை எதிர்க்க முடியாது உங்கள் சிந்தனையில் இன்று எங்களால் இந்த அரசை எதிர்க்க முடியாது இந்த அவரது அரசு உள்ளபடியே உடைக்கிற மக்களுக்கு எதிராக சொல்லுமையானால் முதலில் இந்த அரசை எதிர்க்கிறவர்கள் இந்த மேடையில் இருக்கிற தான் இருக்க முடியும் நீங்கள் அல்ல அந்த எதிர்ப்பில் அரசியல் இருக்குமே தவிர மறந்தும் காப்பிருக்காது பெரியாரின் கொள்கைகளை அவர்கள் பற்றி இருக்கிற கால வரை திமுக அண்ணாவின் கொள்கைகளை திராவிடம் எனக்கும் பத்தி இருக்கிற காலம் வரை அது ஒரு பகை இயக்கமாக நமக்கு மாற முடியாது அரசியலில் நம்ம தோற்கடிக்கலாம் வெற்றி பெறலாம் ஆனால் நீங்கள் அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்ல பிஜேபி எனவே உங்கள் மீது நாங்கள் கொண்ட பார்வை வேறு இந்த பார்வை வேறு எனவே அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த பத்து லட்சம் அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று நான் சொல்கிறேன் கல்வி பொறுப்பு இன்னும் ஏதாவது பொறுப்பு இருந்தால் அந்த பொறுப்பை இந்த அரசு ஏற்க வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் நான் முடிக்கிறேன் சரி ஆக இது எப்படி ஒழிப்பது கள்ளச்சாராயத்தை கலப்படத்தை கள்ள மார்க்கெட்டை இந்த கள்ளச்சாராயம் ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு பத்து லட்சம் ஏழைகளுக்கு எவ்வளவு நான் சொல்ல முடியும் பெயரை நான் உச்சரிக்க விரும்பவில்லை நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன் பட்டியலின மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏழைகள் தவறு செய்து விட்டார்கள் அவர்கள் பத்து லட்சம் அரசு தருகிறது இதை பெரிய பகையாக பெரிய இழப்பாக நீங்கள் பேசுகிறீர்களே நான் இப்படி கேட்கிறேன் தவறாக நினைக்க வேண்டாம் கள்ள மார்க்கெட் இருக்கிறது இந்தியாவில் அந்த கள்ள மார்க்கெட்டில் ஒரு பட்டியலின மக்களாவது இருக்கிறார்களா நான் பிரதமரில் இருந்து இங்கே இருக்கிற ஆளுநரோட கேட்கிறேன் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒருவராது இந்த கள்ள பாஸ்போர்ட் தயாரிக்கிறார்களே அதுல பிடிபட்டிருப்பார்களா கருப்பு பணத்தில் ஒரு பட்டியலின மக்களை சொல்ல முடியுமா கலப்படத்தில் ஒரு பட்டியலின மக்களை சொல்ல முடியுமா இந்த மக்களுக்கு உழைப்பை தவிர வேறு ஏதும் தெரியாது ஆதி உழைப்பாளர்களே இவர்தான் எங்கோ இடர்கிறார்கள் எங்கோ தீமை செய்து விட்டார்கள் சின்ன தவறு செய்து விட்டார்கள் என்பதற்காக எல்லோரும் சேர்த்து அடிக்கிறீர்களே நாங்கள் இப்படி திருப்பி அடிக்கிறோம் நாட்டை கெடுக்கிற கலப்புட கும்பல் எது கள்ள மார்க்கெட் கும்பல் எது பேர் வழிகள் சொல்ல முடியுமா பல கோடி பேர் இருக்கிறார்கள் பட்டியலை மக்கள் ஒருவரை கேட்ட முடியும் அந்த நாட்டுக்கு தீங்கி செய்தவர்கள் என்று ஒருபோதும் எனவே பார்வை பார்வையாக இருக்கிறது ஆட்கள் வரலாம் கூடலாம் பெரிய அளவில் நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நிறைவாக வெல்லப்போவது கொள்கைதான் அதில் உடைப்பாளி மக்களின் கொள்கைதான் சமத்துவ கொள்கை தான் எனவே அந்த கொள்கையை இருக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நமது பயணங்கள் தொடரும் இப்பொழுதுக்கு பிஜேபியை எதிர்த்த இந்த கோரில் நாம் திமுகவின் பக்கம் தான் இருக்கிறோம் அதற்காக இந்த அரசின் தவறுகளை ஆதரிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகளை ஆதரிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல கலெக்டரை ஆதரிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல ஏதாவது தவறு செய்தால் ஆதரிக்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல மிக தெளிவாக சொல்கிறோம் நாளையே தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் கண்களை மூடிக்கொண்டு தொழிலாளர் பக்கம் தான் நாங்கள் நிற்போமை தவிர அரசின் பக்கம் அல்ல அதை உணர்ந்தவர் முதல்வர் கலைஞர் கூட அதை உணர்ந்திருக்கிறார் உங்களை தவிர வேறு யார் எதிர்க்க முடியும் உங்களை தவிர வேறு யார் பேச முடியும் என்று அவர் உணர்ந்தவர் எனவே அந்த வழியில் வந்து அவர் உணர்வார் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆதரிப்பது என்றால் ஆதரித்து விடுவோம் மனம் திறந்து எதிர்ப்பதென்றால் பிரகடனப்படுத்தி பகிரங்கமாக எதிர்ப்புமே அன்றி ஆழ்மனங்களில் காழ்போ கசப்போ எங்களுக்கு இருக்காது என்பதை உணர்ந்தவர் முதல்வர் எனவே உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் நான் முடிக்கிறேன் ஒரு கலாச்சார வடிவத்தை நான் மேற்கொள்ள வேண்டும் கௌதம புத்தர் துவக்கிய எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் துவக்கினார் காந்தி இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறார் காந்தி பத்தாம் வசதி அல்ல அவரோடு நாம் முரண்படுகிறோம் டாக்டர் அம்பேத்கர் மகாத்மா காந்தியும் இருவரும் முரண்படுகிற இடத்தில் நாம் கண்களை மூடிக்கொண்டு அம்பேத்கர் பக்கம் நிற்கலாம் தவறில்லை ஆனால் உலக முதலாளிகளை புவியல் சூழலில் அரசியலில் மகாத்மா காந்தி சொன்னது பத்தாம் பசுமல்ல உயர்வான கருத்துக்கள் எனவே காந்தி தேவைப்படுகிறார் காந்தியை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் தொடவில்லை என்று சொன்னால் யாரும் காந்தியை மாட்டார்கள் தொட வேண்டியவர்கள் நாம் முரண்படுகிற இடம் இருந்தாலும் அவரையும் அனைத்துக் கொள்ள வேண்டும் இது ஒரு நீண்ட நெடிய பயணம் கலாச்சார பயணம் ஆழ் மனங்களில் அறிவியபூர்வமான கல்வி விதைக்கப்படுகிற பொழுது போதை பழக்கங்கள் தவறான தப்பண்ணங்கள் எல்லாம் உலர்ந்து உதிரும் அத்தகைய சமூகத்தை நோக்கி நாம் நடைபோடுவோம் வெற்றி நமக்கென்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்